நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் துளாராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் ஆடி மாதம் 16/7/2024 விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு துலா ராசியில் சந்திரன், சந்திரனுக்கு அதாவது துலா ராசிக்கு 5இல் சனி, 6இல் ராகு, 8இல் செவ்வாய் குரு, 10இல் சூரியன் புதன் சுக்கிரன், 12இல் கேது இருந்து இந்த மாதத்தில் நம்மை வழிநடத்துகிறார்கள். நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டு, நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டு, நிறைய மைனஸ் பாயிண்ட்டு. அதாவது நமக்கு வாழ்க்கை என்பது ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியது தான். அதை நாம் மனதிற்குள் கொள்ள வேண்டும். துளாராசிக்காரர்களுக்கு எப்பயுமே நல்லதொரு ஏற்றம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலுமே எதிர்வரக்கூடிய இன்னல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் படைத்தவர்கள் நாம். அதனால் இது நமக்கு எதுவுமே புதிதல்ல. 6இல் இருக்கக்கூடிய ராகு, 12இல் கேது மிக மிக நன்மையை தரக்கூடியவர்கள். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய், செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். குரு 2ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய லாபங்கள், வீடு மனை வாங்கணும் அப்படின்னு யோஜனை பண்ணோம்னா அல்லது வீடு மாறணும் அப்படின்னம்னா ஒரு தரத்துக்கு 2 தரம் சிந்தித்து விட்டு செயல்படுவது நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அமையும் சார், அமையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் எடுக்கக்கூடிய அந்த பலன் தரக்கூடியவாக இருக்கணும். வெறும் நாம் ஒரு அப்ளிகேஷன் போட்டோம் உட்கார்ந்தோம் அப்படின்னா ஃபாலோ அப் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் ஃபாலோ அப் அவசியம். அதை நாம் செய்தோமேயானால் நமக்கு நிச்சயமாக லாபம் உண்டு. ஏன்னா இரண்டாம் வீட்டிற்குடையவனான செவ்வாய் நமக்கு 8இல் இருந்தாலும் நம்முடைய தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால, குருவோடு சேர்ந்து பார்ப்பதனால லாபங்கள் அதிகமாக இருக்கிறது. சரி, வேற என்ன லாபங்கள் இந்த மாதம் நமக்கு வரக்கூடியது? நம்முடைய 1 2 3 4க்கும் 5க்கும் உடையவனான சனி 5ஆம் வீட்டில் அமர்ந்து கொண்டு நம்முடைய லாபஸ்தானத்தை 11ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்முடைய 2ஆம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். நிச்சயமாக நம்முடைய அனைத்து செயல்களும் பூர்த்தி செய்யப்படும். எந்த முயற்சி நாம் எடுத்தாலும் ஓரிரு நாளில் அது பூர்த்தி செய்யலைனாலும் நிச்சயமாக பூர்த்தி செய்யப்படும். மூன்றாம் பார்வையை நம்முடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். சார் இது எப்போதான் சார் வரலை அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் உண்டு நிச்சயமாக. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய விடை இருக்கு இல்லையா? சண்டை வந்தாலுமே அது ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இருக்கும் சில பேருக்கு. இந்த மாதம் அப்படி இருக்காது, கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும், சந்தோஷப்பட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய், 9 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன். இந்த அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. எந்த முயற்சி எடுத்தாலும் நீங்கள் யாரையாவது நீங்கள் சென்று ஒரு அரசியல்வாதி ஒரு டிரான்ஸ்ஃபருக்கோ ஒரு ப்ரமோஷனுக்கோ வேறு எதுக்கோ சந்தர்ப்பத்துக்கு சந்தித்தாலும் அந்த முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டு அந்த ஒரு ஐஓசியில் ஒரு அப்ளிகேஷன் வாங்கணும் அல்லது வேறு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அரசியல் சம்பந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து துளாராசிக்காரர்களுக்கு தைரியமாக எடுக்கலாம். அது நல்லதொரு முடிவை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மெயினாக நாம் போடக்கூடியது ஷேர்ஸில் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் யோசித்து செய்யறது அப்படிங்கிறது நல்லது. அதுவுமே நிச்சயமாக பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான். ஏன்னா ஷேர் பிஸ்னஸ் வந்து அது அரசியல் சம்பந்தப்பட்டது, அதனால ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் தைரியமாக போடுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம் என்பதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். அடுத்தது முக்கியமாக நம்முடைய உபாதைகள், உடல் உபாதைகள் எப்படி சார் இருக்கும்? உடல் உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மூட்டு வலி வருவதற்கு அதிகமாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப பெயின் வர்றதுக்கு, எந்த இடத்த நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அந்த இடத்துக்கு பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ரொம்ப எக்ஸசைஸ் அதிகமாக பண்ணிட்டோம்னா ஷோல்டர் பெயின் வர்றதுக்கோ, ரொம்ப நாழி ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம்னா ஹிப்பு பெயின் வர்றதுக்கோ, இந்த மாதிரி பெயின் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதற்கான செலவுகள் வருவதற்காகவும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிச்சயமாக அந்த செலவுகள் நமக்கு எதிர்கொள்ளக்கூடியதாக ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப எல்லை மீறி போகக்கூடியதாக செலவுகள் இருக்காது. இருந்தாலுமே மார்பு சளி இதை மட்டும் கொஞ்சம் அதிகமாக பார்த்துக்கோங்க. அப்படி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ப்ரிகாஷன் மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாம் வேறு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும், அது ரீட்டைல் பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி, அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் எடுத்தாலும் சரி, மற்ற டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருந்தாலும், எந்த ஒரு பிஸ்னஸ் மெயினாக நமக்கு ப்ளஸ் தரக்கூடியது ஆட்டோமொபைல் பிஸ்னஸ், ஆட்டோமொபைல் கன்ஸ்ட்ரக்ஷன், இதில் போடக்கூடிய ஷேர்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அந்த பிஸ்னஸில் இருக்கிறவர்களுக்கு, மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது. எங்கேயாவது நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அர்த்தநாரீஸ்வரரை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு மேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அல்லது சிவனும் விஷ்ணுவும் ஒரே கோயிலில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று இருவரையும் சேர்த்து சுற்றி வணங்கி வருதல் என்பது நமக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வேலை என்று வந்துவிட்டால் அதை முடிக்காமல் வேறு கண் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய நமக்கு நன்மையை தரக்கூடியது ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லக்கூடிய ஆடி மாதம், குரோதி வருடம் ஆடி மாதம் 14/7/2024 விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம் இப்படி பலவித விசேஷங்களை கொண்டதான ஆடி மாதம் நிச்சயமாக நம்பிக்கை என்பதை நாம் விதைத்தோமே ஆனால் அதற்கான பலன் நமக்கு உண்டு என்பதுதான் நிச்சயம். அப்படி இந்த ஆடி மாதம் நமக்கு 12இல் சந்திரன், 4ஆம் வீட்டில் சனி, 5இல் ராகு, 7இல் செவ்வாய் குரு, 8 9இல் சூரியன் புதன் சுக்கிரன், 11இல் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார் இந்த ஆடி மாதம். கவலைப்படாமல் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடியதாக பல விஷயங்கள் இருக்குது. 7ஆம் வீட்டில் செவ்வாயும் குருவும் இருக்கார். செவ்வாய் இந்த ராசிக்கு அதிபதியானவன் நம்முடைய வீட்டையும் பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக குருவனுடைய பார்வை என்பது மேன்மையை தரக்கூடியது. அதனால் செவ்வாயும் குருவும் மங்களகாரகனாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு பண வசதியையும் பொருள் வசதியையும் மன நிம்மதியையும் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவை மேம்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த மாதம் நமக்கு மேன்மையை தரக்கூடிய மாதம். ஆனால் நாம் 12இல் சந்திரன் இருப்பதால் சில சில அப்படியே கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும், மைண்ட் ஆசிலேஷன். அதற்கு மட்டும் விட்டுறாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு ஸ்டெப் எடுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி சிந்தித்து அந்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அதற்கு பிறகு ஆசிலேஷனே இருக்கக்கூடாது. ஆசிலேஷன் இருந்தால் அது வந்து நமக்கு பலனளிக்காது. ஸ்ட்ராங்காக எடுத்து வைங்க. எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும் என்று நினையுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். 3க்கும் 4க்கும் உடையவனான சனி 4ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அது மட்டுமல்ல, நம்முடைய 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால பலவிதமான ஷேர்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் ஆட்டோமொபைல் பிஸ்னஸும் மேம்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த ஆடி மாதம். 5இல் ராகு, 11இல் கேது அமைந்திருக்கிறார். நம்முடைய 7, 8, 9ஆம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் இருக்காங்க. சூரியன் புதன் சுக்கிரன் 3 பேரும் சேர்ந்து நம்முடைய 3ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். மூமெண்ட் இந்த மாதம் நமக்கு நிச்சயமாக ஒரு இடத்தில் இன்னொரு இடம் ப்ரமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ரெண்டல் வாடகைக்கு வீடு மூவ் பண்ணுறதோ ஏதோ ஒரு மூமெண்ட் நமக்கு நிச்சயமாக தெரியும். நமக்கு அதன் பலன் தெரியும். இந்த மாதம் நான் மூவ் பண்ணல, அட்வான்ஸாக கொடுத்துட்டு வந்துடுவோம், அடுத்த மாதம் நான் மூவ் பண்ணுவோம். அந்த மாதிரி ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும் நான் அடிக்கடி சொல்கிறது. அந்த மாதிரி முயற்சி எடுத்தோமையானால் பலன் நிச்சயமாக உண்டு. நமக்கு இருக்கக்கூடியதாக construction business, real estate and construction, 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சனி சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் இழுத்தடிப்பான். அதாவது சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 பேரை 3 பேரை பார்த்து அந்த பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு தெரியும், டீல் முதல்ல உடனே முடிஞ்சிடறதில்லை. சில சமயங்களில் ஃபஸ்ட்டு டைமே முடிஞ்சிடும், சில சமயத்தில் 2-3 தடவைகள் நாம் முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். அப்படி முயற்சியை எடுத்து தான் இந்த மாதம் நாம் அந்த முயற்சியை நம்முடைய மனதிற்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும். 5ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது நிழல் இசை கலை அந்த துறையில் இருப்பவர்களுக்கு, சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் சந்திக்கக்கூடிய நண்பர்கள், எதிர்பாராத இடத்திலிருந்து நமக்கு ஒரு செய்தி வர காத்திருக்கிறது. குறித்து கொள்ளுங்கள். நாம் எதிர்பார்க்கவே மாட்டோம், அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு வரும். அது not only for சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு, சாதாரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கே இது பொருந்தும். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இதற்கு நாம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா? நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். மெதுவாக பொதுவாக நமக்கு இஷ்ட தெய்வமாக முருகனோ அம்பாளோ அல்லது நரசிம்மரோ இருந்தால் அவரை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. அது தவிர நமக்கு நம்முடைய குருவாக இருக்கக்கூடியவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைத்து கொள்ள வேண்டியது. அவர்களுடைய வழிபாட்டை நாம் செய்து வந்தோமையானால் குரு வழிபாடு மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சில பேருக்கு மடாதிபதிகளாக இருப்பார்கள், சில பேர் ராகவேந்திர சுவாமிகள், அந்த மாதிரி குரு, சில பேருக்கு ஐயப்பன் குருவாக இருக்கலாம். பல தெய்வங்களே குருவாக நாம் நினைப்பதுண்டு, தட்சிணாமூர்த்தி குருவாக அமைவதுண்டு. இப்படி அந்த குருவை நாம் மனதில் நினைத்து நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்தி போனோமேயானால் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன செலவுகள் வரத்தான் செய்யும். செலவுகள் என்பது சகஜம், பெரிய செலவுகள் எதுவும் வராது, கவலைப்பட வேண்டாம். அதாவது தலைவலி, மூட்டு வலி இந்த மாதிரி செலவுகள் வரும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு அந்த செலவுகள் வரும். அதை தவிர்த்து மருத்துவ செலவுகள் என்பது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் நாம் நமக்கு அந்த செலவு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தான தர்மம் செய்வது என்பதை நாம் மனதில் எடுத்துக்கொண்டோமேயானால் நிச்சயமாக செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 கோவிலுக்கு சென்று நமது இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கி வந்தோமேயானால் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். குரோதி வருடம் ஆடி மாதம் நமக்கு என்றென்றும் மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக 16/7/2024 விசாக நட்சத்திரத்தில் குரு திசையில் பிறக்கக்கூடியது, தசமி திதியில் பிறக்கக்கூடிய இந்த மாதம் நமக்கு தனுர் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் சனி, 4ஆம் இடத்தில் குரு, 6இல் குரு செவ்வாய், 4ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் குரு செவ்வாய், 7 8இல் சூரியன் புதன் சுக்கிரன், 9 10ஆம் வீட்டில் கேது, 11இல் சனி சந்திரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். சார் ஒவ்வொரு மாதமும் இப்படி தான் சார் இருக்குது, என்ன பெருசாக ஏற்றம் வந்துட போகிறது? அது என்னமோ உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனாலும் நம்பிக்கையை நாம் விடக்கூடாது. புதுசு புதுசாக தினம் ஆடுற மேட்ச் தான், தினம் பார்க்குற மேட்ச் தான் கிரிக்கெட்டு. இருந்தாலுமே புதுசாக மேட்ச் அப்படிங்கிற போது ஒரு பார்ப்பதற்கு உத்வேகம். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. பழசை பற்றி நினைக்காதீங்க, விட்டுருங்க. போனது போகட்டும், சென்றது செல்லட்டும், அவ்வளோதான். இப்பொழுது 2க்கும் 3க்கும் உடையவனான சனி 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறான். 2ஆம் வீட்டுக்குடையவன் 3ல் இருக்கான், தனக்கு 2ல் இருக்கான். குருவனுடைய வீட்டில் ராகு, சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாயும் குருவும், சந்திரனுடைய வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன், புதனுடைய வீட்டில் கேது, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரன். இப்படி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இதனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட் வந்துட போகிறது? நம்முடைய 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் குருவனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. நம்முடைய வீட்டிற்கு செவ்வாயினுடைய பார்வை 8ஆம் பார்வையை செவ்வாய் தனுர் ராசியை பார்க்கறதுனால வீடு மனை வாகனம் வாங்குபவர்கள் முயற்சி எடுத்தால் நிச்சயமாக நடக்கும். அதாவது வீடு மனை வாகனம்னா ஒரு ரெண்டல், புது வீட்டிற்கு போவது என்றாலும் டபுள் பெட்ரூம் பிளாட்டுக்கு மாறுவது என்றாலும் நிச்சயமாக அந்த முயற்சிகள் நமக்கு கைமேல் பலன் தரக்கூடியவைகளாக அமைந்திருக்கின்றன. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு 2ஆம் வீட்டை 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வீட்டையும் 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 11 வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், கலைத்துறை, இசையும் கலையும் சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் குரு ராகு இவர்களுடைய காம்பினேஷன் நிச்சயமாக தனுராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் திடீரென்று நமக்கு எங்கிருந்தோ ஒரு பணவரவு, எங்கிருந்தோ ஒரு நல்ல செய்தி கேட்பதற்கு, நண்பர்கள் மூலியமாக நாம் அந்த செய்தியை கேட்பதற்கு நிச்சயமாக இந்த மாதம் ஆடி மாதம் காத்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் இவர்கள் 3 பேரும் நம்முடைய 2ஆம் வீட்டை பார்க்குறாங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்காக முயற்சி எடுத்தோமையானால் அந்த முயற்சி வெற்றி பெறணும் அப்படின்னு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய 10, 11, 10ஆம் வீட்டில் கேது, அதாவது அது புதனுடைய வீடு. 11ஆம் வீடு சந்திரன், அது சுக்கிரனுடைய வீடு. இந்த ரெண்டு பேருமே புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே நமக்கு 8ஆம் வீட்டில் அமைந்திருக்கிறார்கள். சூரியனோடு சேர்ந்தவர்களாக சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பலவிதமான முயற்சிகள், புது புது முயற்சிகள், அது பிஸ்னஸ்ல ஆகட்டும், பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், புது புது முயற்சிகள் எடுப்பதற்கு, பல பேருக்கு புது இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வருவதற்கு, பல பேருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆவதற்கு, அல்லது வெளிநாடு செல்வதற்கு, வெளி ஊர் செல்வதற்கு, இப்படி ஒரு எம்எல்ஏவாக இருந்தால் எம்எல்ஏக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கு, ப்ரமோஷன்னா எம்எல்ஏக்கு ஒரு பதவி கிடைப்பதற்கு, எம்பியாக இருந்தால் பதவி கிடைப்பதற்கு, ஒரு சேஞ்ச் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு தனுராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நாம் அதை எதிர்பார்த்து காத்திருப்போம். அது மட்டுமல்லாமல் நமக்கு இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஹோல்சேல் ரீட்டைல், ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்து பொருளை விற்பவர்கள், அவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. விவசாயம் செய்பவர்களுக்கு, அதான் சொன்ன ரியல் எஸ்டேட், அது நிலம் சம்பந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம், இந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லதொரு ஏற்றமும் மாற்றம் தரக்கூடியதாக ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஒரு புது வாழ்வு நமக்கு வருவதற்காக சாத்தியக்கூறுகள் காத்து கொண்டிருக்கின்றன. நமக்கு தெரியாது, இன்னைக்கு நமக்கு வரும், அதனுடைய பலனை நாம் அனுபவிப்பதற்கு 2-3 மாதங்கள் ஆகலாம். ஒரு அப்ளிகேஷன் நம்ம இன்னைக்கு போட்டோம்னா அது ஆர்டர் வரத்துக்கு 2-3 நாள் ஆகலாம். அதாவது ஒரு லோன் அப்ளிகேஷன் போடுறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சைன் பண்ணுறோம்னா இந்த மாதமே நமக்கு அப்ளை ஆகிடாது. சில சமயங்களில் கிடைக்கும், சில சமயத்தில் ஒரு மாதம் அதிகமாகும். அதே மாதிரி விசா அப்ளிகேஷன் போட்டோம்னா 2-3 மாதங்களாகும். ஆனால் முயற்சியை கைவிடாதீர்கள், முயற்சி எடுத்துக்கொண்டே இருங்கள். அந்த முயற்சிக்கு பலன் தருவதற்கு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் அவசியம் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது குருவை வணங்கி வாருங்கள். வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 சென்று குரு பகவானை வணங்கி வருதல், நவகிரகத்தை வணங்கி வருதல், நமது இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருதல் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். மார்னிங்லேருந்து சூரியனை பார்ப்பது என்பது, மார்னிங் சூரியோதயத்தை நாம் சந்திப்பது, ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது வச்சுக்கோங்க, ஏந்து பார்க்கிறது தனுராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.